ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சினைக்காக அதிமுக என்றும் போராடி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட தருமபுரி மாவட்ட நீர்ப்பாசன திட்டங்களை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் போது தருமபுரி மாவட்ட வளர்ச்சிக்கான இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று அவர் தெரிவித்தார். கச்சத்தீவு பற்றி முதலமைச்சருக்கு பேச தகுதியில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மக்கள் மறக்கவில்லை ஸ்டாலின் அவர்களே, மக்கள் மறக்கவில்லை. ஏன் அப்பொழுது மீனவர்கள் படுகின்ற கஷ்டம் உங்களுக்கு தெரியவில்லையா? ஏன் பதினாலு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரிக்கின்ற பொழுது நீங்கள் அமைச்சர் மத்திய அமைச்சர்களை அங்க வைக்கின்ற பொழுது இந்த மீனவர் சமுதாயம் பாதிக்கப்படுகிறார். அதனால் அந்த கச்சத்தீவை இன்றைக்கு இலங்கை அரசிலிருந்து மீட்டு இந்திய அரசிற்கு ஒப்படைப்பதற்கு நீங்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை?